கடந்த 10 ஆண்டுகளில் நில உபயோக மாற்றம், கட்டிடம், மனைப்பிரிவு அனுமதிகள், சொத்துக்கள் பதிவு, இதன் மூலயமா முத்திரைத்தாள் கட்டண வசூல், நில பயன்பாடு ஆகிய எல்லாத்தையும் ஆய்வு செய்யப்பட்டு ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதன்படி கடந்த அதிமுக ஆட்சியில உத்தேசிக்கப்பட்ட 8878 சதுர கிலோமீட்டருக்கு பதில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற அரக்கோணத்தில் உள்ள பகுதிகள் என மொத்தம் 5904 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்தது. அரசின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. இது தொடர்பா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு சமீபத்தில் இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து சென்னை பெருநகர எல்லை 47 ஆண்டுகளுக்கு பிறகு விரிவாக்கம் அடைய போகுது. அதன்படி இப்போ இருக்கிற 1189 சதுர கிலோமீட்டர் கூடுதலாக 4715 சதுர கிலோமீட்டர் பரப்போடு இணைந்து 5904 சதுர கிலோமீட்டர் விரிவடைந்ததாக அறிவிக்கப்படுகிறது. இதுல 1225 கிராமங்கள் சென்னையில கூடுதலா சேர்க்கப்படுது. இதன் அடிப்படையில சென்னை பெருநகர மக்களுடைய மக்கள் தொகை அளவானது 1.59 கோடியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகுது. விரிவாக்கப்படும் சென்னை பெருநகரில் நகர மற்றும் ஊரமைப்பு இயக்கங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிற செங்கல்பட்டு, கும்மிடிப்பூண்டி, மாமல்லபுரம், திருவள்ளூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருத்தணி ஆகிய பகுதிகளில் இருந்து 1617 சதுர கிலோமீட்டரும், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அதாவது CMDAக்கு கீழே இருக்கிற 1189 சதுர கிலோமீட்டரும், திட்டமிடாத பகுதிகளாக 3098 சதுர கிலோமீட்டரையும் இணைத்ததாக தெரிய வருது. மேலும் இந்த விரிவாக்க பகுதியின் மூலம் இந்தியாவில் உள்ள இதர பெரிய நகரங்கள், அதாவது பெங்களூர் பெருநகரமானது 8022 சதுர கிலோமீட்டர் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக ஹைதராபாத் பெருநகரமானது 7100 சதுர கிலோமீட்டர் இருக்குது. இதற்கு அடுத்தபடியான மூணாவது இடத்துல சென்னை வரப்போகுங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தகவலா இருக்குது. இதே நேரத்துல நம்ம நாட்டினுடைய தலைநகரா இருக்கிற டெல்லி 1482 சதுர கிலோமீட்டரும், மும்பை பெருநகரம் 4355 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மட்டுமே கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.